Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படும் உ வே சாமிநாத ஐயர் அவர்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சரியா? இப்ப பாருங்க, அவருடைய இயற்பெயர் என்னன்னா வேங்கட ரத்தினம். அவருடைய இயற்பெயர் என்ன? வேங்கட ரத்தினம். ஆசிரியருடைய பெயர் வந்து மகா வித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. அவர் வந்து மகா வித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களிடம்தான் தமிழ் கற்று தேர்ந்தார். அவருடைய உவேசா அவர்களின் தந்தை பெயர் வந்து வேங்கட சுப்பையர். அவருடைய பாட்டனார், அதாவது தாத்தா பெயர் என்ன அப்படின்னா வெங்கடாஜல ஐயர். அதுதான் இந்த வேங்கட ரத்தினம் கண்டினியூஸா ஐயர் வந்துகிட்டே இருக்கு பாருங்க. தந்தை பெயர் என்ன? வேங்கட சுப்பையர். பிறந்த ஊர் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள உத்தமதானபுரத்தில் தான் அவர் வந்து பிறந்தார். அவர் வாழ்ந்த காலங்கள்னு பார்த்தோம்னா பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஐந்தில் பிறந்தார். அவர் இயற்கை எய்திய வருடம் வந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல அவர் இயற்கை எழுதினாருமா. இது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இதுல எல்லாமே நமக்கு வந்து ஒரு ஒரு ஒன் மார்க் தான். தமிழ் தாத்தா உவேசா அவர்களுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அல்லது தமிழ் தாத்தா என்று அழை அன்புடன் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. நமக்கு தந்தை பெயர் கொடுத்துட்டு உவேசா அவர்களின் தந்தை பெயர் அப்படின்னு கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. முக்கியமா அவருடைய ஆசிரியர் பெயர், உவேசா அவர்கள் யாரிடம் தமிழ் கற்றார் அப்படிங்கிறது முக்கியமான வினா. யாரு? மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. உவேசா இளமை பருவத்தில், அதாவது குட்டி பிள்ளையில ஒன்னாவது ரெண்டாவது படிக்கிறோம் இல்லையா, அப்ப அது வந்து யார்கிட்ட அவர் படிச்சார் அப்படின்னா அவருடைய பாட்டனார் வேங்கட வெங்கடாசல ஐயரிடம் அரிச்சுவடி கற்றார். அடுத்து பாருங்க, கணம் கிருஷ்ணய்யர் என்பவரிடம் இசையை கற்றார். முக்கியமான இது பாயிண்ட் எல்லாமே நான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டை மட்டும்தான் எடுத்திருக்கேன், ஒமிட் பண்ணாம படிச்சிருங்க. பாருங்க, இளமை பருவத்தில் அவருடைய தாத்தா பாட்டனார் வெங்கடாசல ஐயரிடம் அரிச்சுவடி அரிச்சுவடியை கற்றார். கணம் கிருஷ்ணய்யர் என்பவரிடம் இசையை கற்றார். குன்னம் என்ற ஊரில் சிதம்பரம் பிள்ளை அவர்களிடம் சில சிற்றிலக்கியங்களையும் திருவிட திருவிளையாடல் புராணத்தையும் கேட்டறிந்தார். அடுத்து பாருங்க, அரியலூர் அரியலூரில் சடகோப ஐயங்கார் என்பவரிடம் பாகவதம், கம்பராமாயணம் போன்ற நூல்களை கேட்டு அறிந்தார். அரியலூரில் சடகோப ஐயங்கார், இதை கூட கேள்வியா கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. இப்ப சடங்க சடகோப ஐயங்கார் எந்த ஊரை சார்ந்தவர் அப்படின்னு கேட்டா அரியலூர். ஆஹ் அல்லது கம்பராமாயணம், பாகவதம் போன்ற நூல்களை யாரிடம் கேட்டறிந்தார்? உவேசா அவர்கள் யாரிடம் கேட்டறிந்தார் அப்படின்னா அரியலூரை சேர்ந்த சடகோப ஐயங்கார் அப்படிங்கிறது ஆன்சர். எப்படி வேணாலும் நமக்கு ஒரு ஒரு பாயிண்ட் எடுத்தோம்னா அதுல எத்தனை வினா வேணாலும் அமைக்க முடியுது பாருங்க. இப்ப இதுலயே நான் உங்களுக்கு மூணு வினா சொல்லியிருக்கேன். மீனாட்சி சுந்தரம் பிள்ளையிடம் உவேசா தமிழ் பயின்றார். அடுத்து பாருங்க, இது ஒவ்வொரு இயரா நான் உங்களுக்கு கரெக்டா ஆர்டர் படி எடுத்துருக்கேன், மறக்காம இருக்கணுங்கிறதுக்காக அதை கரெக்டா ஞாபகம் வச்சு படிங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் சென்னை மாநில கல்லூரியில் சென்னை மாநில கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியை பணி நியமனம் பெற்றார். இதுலயும் நமக்கு மூணு வினா அமைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் சென்னை மாநில கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணி நியமனம் பெற்றார். அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் சிதம்பரம் மீனாட்சி கல்லூரியில் முதல் தமிழ் பேராசிரியராக பணியில் அமர்ந்தார். முதல் தமிழ் பேராசிரியராக எந்த கல்லூரியில் உவேசா அவர்கள் பணி நியமனம் பெற்றார்? மீனாட்சி சிதம்பரம் மீனாட்சி கல்லூரி. அவர் வந்து மொத்தம் உவேசா அவர்கள் மொத்தம் எத்தனை நூல்களை பதிப்பித்தார்னா மொத்தம் எண்பத்தி ஏழு நூல்களை பதிப்பித்தார். இவர் முதல் முதலில் பதிப்பித்த நூல் அப்படின்னு பார்த்தோம்னா வேணுலிங்க முக்கியமானதுமா உவேசா அவர்கள் முதல் முதல்ல அவர் வந்து இப்ப ஒரு நூலை பதிப்பிக்கிறார்னா அது எந்த நூல்னா வேணுலிங்க விழா சிறப்பு அப்படிங்கிற நூல் தான் உவேசா அவர்கள் முதல் முதலில் பதிப்பித்த நூல். அடுத்து முதல் முதலில் பதிப்பித்த காப்பியம் அப்படின்னு பார்த்தோம்னா சீவக சிந்தாமணி. முதல் முதலில் பதிப்பித்த காப்பியம்னா சீவக சிந்தாமணி. உவேசா அவர்கள் பதிப்பித்த துறையின் உவேசா அவர்களுடைய சிறப்பு பெயர் இது. அவருக்கு நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்கு, அதெல்லாம் நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். இப்போ உவேசா அவர்களுடைய சிறப்பு பெயர், புகழுரைகள், அப்புறம் வந்து அவர் வந்து நூல்களை எல்லாம் ஊர் ஊரா தேடி சென்று அவர் வந்து எப்படி வந்து அந்த நூல்களை எல்லாம் ஆஹ் பதிப்பித்து வெளியிட்டார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த வகுப்புல பார்ப்போம். அது நிறைய இருக்கு நமக்கு. அவருடைய சிறப்பு பெயர்கள், அவருக்கு அளித்த பட்டங்கள், அவருடைய புகழ் உரைகள், அதாவது ஒவ்வொரு கவிஞர்களும் அவரை வந்து எப்படி புகழ்ந்து சொல்லியிருக்காங்கிறதெல்லாம் அடுத்த வகுப்புல பார்ப்போம். சரியா? உவேசா அவர்கள் பதிப்புத்துறையின் வேந்தர் என்று அழைக்கப்பட்டார். பதிப்புத்துறையின் வேந்தர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? உவேசா அவர்கள். அடுத்து பாருங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழில் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழில் இவர் பதிப்பித்த சீவக சிந்தாமணி அச்சிடப்பட்டதுமா. ஃபர்ஸ்ட் பதிப்பித்து அதை அச்சிடல் ஏற்றியது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழில். எந்த நூல்? சீவக சிந்தாமணி. அடுத்து பாருங்க, இது வந்து எண்பத்தி ஏழு. அடுத்து பாருங்க, எண்பத்தி ஒன்பதுல வந்து பத்து பாட்டை அச்சில் ஏற்றினார்.
ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதுல பத்து பாட்டு என்னும் நூல் அச்சிடப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழில் சீவக சிந்தாமணி பதிப்பித்து அச்சிலிடப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதில் பத்து பாட்டு அச்சிடப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டில், எண்பத்தி ஏழு எண்பத்தி ஒன்பது அடுத்து தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தி ரெண்டுல சிலப்பதிகாரம் அச்சிடப்பட்டது. அடுத்து பாருங்க, ரெண்டு வருஷத்துல தொண்ணூத்தி நாலுல புறநானூறு அச்சிடப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலில் புறநானூறு அச்சிடப்பட்டது. அடுத்து பாருங்க, நாலு வருஷம் கேப்ல ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டுல பௌத்த சமய காப்பியமான, இப்ப நம்ம பௌத்த சமய காப்பியங்குமே அது என்ன காப்பியம் நீங்க சொல்லியிருப்பீங்க. என்ன காப்பியம்? மணிமேகலை. அத உரை எழுதி வெளியிட்டார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டில் பௌத்த சமய காப்பியமான மணிமேகலைக்கு உரை எழுதி அதை வெளியிட்டார். அடுத்து பாருங்க, ஆர்டரா வருஷ அந்த இயர் வந்து மாறாம உங்களுக்கு கொடுத்துருப்பேன், மறக்காம இருக்கணுங்கிறதுக்காக. எண்பத்தி ஏழு, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தி நாலு, தொண்ணூத்தி எட்டு. அடுத்து பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல எந்த நூல் அச்சிடப்பட்டது உவேசா அவர்களால்னா ஐங்குறு நூறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் எந்த நூல் அச்சிடப்பட்டது அப்படின்னா பரிபாடலும் பதிற்று பத்தும். பரிபாடல் மற்றும் பதிற்று பத்து என்னும் சங்க நூல்கள் அச்சிடப்பட்டது. அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் கொங்குவேல் இயற்றிய பெருங்கதை காப்பியத்தை உரை எழுதி உரை எழுதி வெளியிட்டார். கொங்குவேல் எழுதிய பெருங்கதை காப்பியம், பெருங்கதை காப்பியத்திற்கு உரை எழுதி அதை வெளியிட்டார். அடுத்து பாருங்க, மிக முக்கியமானது, அதாவது அவர் பதிப்பித்த நூல்களிலேயே மிகவும் விரிவான நூல், மிகவும் விரிவான விரிவாக உரை எழுதிய நூல். அவர் வந்து எல்லாத்துக்குமே உரை எழுதியிருக்காரு, அதுல ரொம்ப விரிவா எழுதியிருக்காருன்னா அது இந்த நூலுக்கு தான். எந்த நூல் பாருங்க, குறுந்தொகைக்கு. குறுந்தொகைக்கு தான் அவர் மிக விரிவான உரை எழுதிய நூலாகும். சரியாமா? இது வரைக்கும் இன்னைய வகுப்புல நல்லா படிச்சீங்க. ஒரு பாயிண்ட் கூட இதுல உங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். இப்ப அடுத்த வகுப்புல நம்ம உவேசா அவர்களுடைய புகழ் உரைகள், சிறப்பு பெயர்கள், அடைமொழிகள், அப்புறம் அவர் ஊர் ஊரா தேடி சென்று எந்தெந்த நூல்கள்லாம் எப்படிலாம் உரை எழுதி அச்சிட்டார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சுருக்கமா பார்க்கலாம். சரியா? Thank you, all the best.